ஓம் நமோ நாராயணாய. நாலாயிர திவ்ய பிரபந்தம், NaachiyaarThirumozhi, Nangaam Thirumozhi, Paadal 6. பிரபந்தத்தில் இது 539வது பாடல். அற்றவன் மருத முறிய நடை கற்றவன் கஞ்சனை வஞ்சனையில் செற்றவன் திகழும் மதுரை பதி கொற்றவன் வரில் கூடிடு கூடலே. ஆ.
NaachiyaarThirumozhi, Thirumozhi 4, பாடல் 6. ஏற்கனவே எனக்கு அற்று தீர்ந்தவனாய் யமலார்ஜுனமென்னும் மருத மரங்களானவை முறிந்து விழும்படியாக தவழ் நடை நடக்க கற்றவனாய் கம்சனை வஞ்சனையினாலே கொன்று முடித்தவனாய் விளங்குகின்ற மதுரா மாநகர்க்கு அரசனான கண்ணபிரான் வந்திடுவானாகில் அது கூட வேண்டும் கூடல் தெய்வமே. ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். The one who is already fixed for me, Andal, the one who by his childish crawl, learning to walk, made the two Maruda trees to crash and fall, and the one who took revenge of Kamsa's sinful deeds and killed him, and the one who is considered as the head of the big city Mathura, King Sri Kanna, if he comes to see me, I wish the god of Kudal for that union. Sri Andal Tiruvadikale Charanam.